வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஒன்று இலக்கணம் வந்து குற்றியலுகரம் குற்றியலிகரம் இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே கவிதை உரைநடைக்கெலாம் ஆன்சர்ஸ் போட்டுட்டோம், அதை பார்க்கலாம்னா நம்ம சேனலில் இருக்குமே பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய பாடத்திட்டத்துக்கான ஆன்சர்ஸ். இப்போ நம்ம இதற்கான கொஸ்டின்ஸ் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். ப பக்கம் இருபதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குற்றியலுகர வகையின் அடிப்படையில் வகைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சில சொற்கள் கொடுத்து நமக்கு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நெடில் தொடரில் என்னெல்லாம் வரும்னா ஆறு, ஏடு, காசு எழுதிக்கோங்க. அடுத்து ஆயுத தொடரில் எஃகு மட்டும் வரும். அடுத்து உயிர் தொடரில் விறகு மட்டும் வரும். அடுத்து வன் தொடரில் உலக்கு எட்டு. அடுத்து மென் தொடரில் கரும்பு பந்து. அடுத்து இடைத்தொடரில் கொய்து. இந்த பாக்ஸ் கீழே அதில் கொடுத்துருக்க எல்லாத்தையும் எழுதி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் நமக்கு பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டில் வந்து பொருந்தாத எதுனா கரு. அடுத்து ரெண்டாவதுல பஞ்சு. அடுத்து மூணாவதுல அது. நாலாவதுல அரசு. அஞ்சாவதுல எஃகு. பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நம்ம குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குருவினா குற்றியலுகரம் என்னும் சொல்லை பிரித்து விளக்கம் தருக. இதற்கான ஆன்சர் நமக்கு பதினேழாவது பக்கம் இருக்குது. பதினேழாவது பக்கம் குற்றியலுகரம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் பாருங்கள் அஞ்சாவது லைனில் குசுடு துபுரு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து குற்றியலுகரம் குருமே கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம் அது வரைக்கும் குருவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது குற்றியலிகரம் என்றால் என்ன, இதற்கான ஆன்சர் நமக்கு பத்தொம்போதாவது பக்கம் கொடுத்துருக்காங்க. பத்தொம்போதாவது பக்கம் எடுத்துக்கோங்க. பத்தொன்பதாம் பக்கம் குற்றியலிகரம் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் வரகு கூட்டல் யாது வரகியாதுன்னு சொல்லி முதல் எழுதிக்கோங்க. வரகு கூட்டல் யாது வரகியாது எழுதிட்டு அந்த முதல் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து குருமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றியலுகரம் அது வரைக்கும் குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம புக் பேக் பின்னாடி கொஞ்சம் ஒன் வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களா, இப்போ அதற்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். நமக்கு ஒரு குவைட்டிடம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு மழலை மொழி டேஸ் அழகு மொழி அழகு, இனிமை தமிழ் மொழி அழகு. அடுத்து அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும் அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை. அடுத்து நீ அறிந்ததை பிறருக்கு சொல், எழுத்துக்கள் தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொல். உழவர்கள் நாற்று நட வயலுக்கு செல்வர், குழந்தையை மெதுவாக நட என்போம். அவ்வளோதான். இப்போ நம்ம ஏழு ஒன்று ஃபுல்லாகவே முடிச்சிட்டோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.